ரூபம் மறந்தறியேன் தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன்.
மறந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், நாமம் இந்நாவில் மறந்தறியேன்.
உழந்தார் தலையில் பலி கொண்டு உழல்வாய் உடல் உள்ளுரு சூளை தவிர்த்தருளாய்.
அளந்தேன் அடியேன் அதிகைத்திருந்த வீரட்டான துறையம்மானே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
அழுந்திய இடருள் நீங்க அடியனேன் உய்ய என்பார் எழுந்தருள் பெரியோய் ஈண்ட அமுது செய்து அருள்க ஈண்ட அமுது செய்து அருள்க என்று தொழும்பனார் உரைத்த போதில் சோதியாக எழுந்து தோன்ற செழுந்திரு மடகியவன் தொண்டரும் திகைத்து நின்றார். தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி
இன்றனக்காரமுதானாய் போற்றி.
ஆட்சி உலகை உடையாய் போற்றி.
அடியார்க்கமுதெல்லாம் ஈவாய் போற்றி.
ஓம் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி
கோலம் நீவியர் மறை
திருப்பெருந்துறையுறை சிவனே யாது நீ போவதோர் வகையெனக் கருளாய் வந்து நின் இணையடி தந்தே. அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணார் முதற்கடலே போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரானாய் போற்றி.
ஆடகமதுரை அரசே போற்றி.
கூடல் விளக்கு குருமணி போற்றி.
வாழ்த்தவாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே. ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
நீலாமையால் என்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
போகாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கம் நால்வேதமானாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி.
பிறவியறுக்கும் பிரானே போற்றி.
பைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி.
மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பொய்ச்சார் புறம் ஒன்று மெய்தாய் போற்றி.
போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி.
நீலாகலம் உடையாய் போற்றி.
அடியும் முடியும் மிகலி போற்றி.
அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி.
கொடியவன் கூற்றம் உரைத்தாய் போற்றி.
கோயிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி.
கடிய உடுமுடு மின்னே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் உன்னார் இருந்தாய் போற்றி.
ஓதாத வேதம் உணர்ந்தாய் போற்றி.
என்னா இலங்கை கோன் தன்னை போற்றி.
இறைவிரலால் வைத்து வந்த ஈசா போற்றி.
பண்ணாரிசையின் சொல் கேட்டாய் போற்றி.
பண்டே சிந்தை புகுந்தாய் போற்றி.
கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் திரிபுர பைரவி அம்மை உடனமர் அருள்நிறை பைரவேச்சுரமுடையார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தார். மூவார் புறங்கள்
எரித்த அன்று
மூவர் கருள் செய்தார். தூமாமழை நின்று அதிர வெறுவே தொருவில் நிறையோடும். தூமாமழை நின்று அதிர வெறுவே தொருவில் நிறையோடும். ஆமாம் வினை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. ஆமாம் வினை
ஆமாம் வினை வந்து அணையும் சாரல் அண்ணா மலையாரே.
அண்ணாமலையாரே, அண்ணாமலையாரே. என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ள மோங்கிடமன்றுளார் அடியார் அவர் வான் புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெலாம் அண்ணாமலையமண்ணா போற்றி.
கண்ணாரமுதக்கடலே போற்றி.
ஜோதியே சுடரே சூழ்வொளி விளக்கே சுரிகுழல் பனைமுளை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணிற்றாய் பங்கையத்தயனுமாலரியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 ஓம் நம சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணார் அமுதக்கடலே போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
கால பைரவம்.